ஹாய் நண்பா, கேரளா லாட்டரி கெஸ்ஸிங்கு பார்த்திங்கன்னா 3/4/24ஓட கெஸ்ஸிங்கு. அன்றைக்கி ஏ போர்டு பார்த்துட்டிங்கன்னா ஏ போர்டு வந்து 3 3 6. ஏ போர்டில் வந்து 3 6, அதில் மூணாம் நம்பர் வந்து ஸ்ட்ராங்காகவே இருக்குது. பி போர்டில் வந்து 0 3ங்க. சி போர்டில் வந்து 3 7. நம்ம ஏபி ஏசி பிசி பார்த்துடலாம். A board, B board, C board இந்த சிங்கிள் நம்பர் வந்து கண்டிப்பாக இதில் வந்து மூணாம் நம்பர் வந்து ஆல் போர்டில் வந்து ஆல்லேயும் சிங்கிள் நம்பர் 3 வந்து கன்ஃபார்மாக வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் மூணாம் நம்பர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த மூணாம் நம்பர் வந்து ஆட்டத்தில் இருக்குது. ஏபி ஏசி பிசியில் பார்த்தலாம். அதில் பார்த்தீங்கன்னா 36, 35, 37, 32, 34, 38. ஏபிஏசி பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா 36, 35, 37, 32, 34, 38 நம்ம எடுத்திருக்கோம். உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் எடுத்துக்கங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா மூணாம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா பி போர்டில் வந்து அதிகமாக வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. மறக்காமல் சேனல் லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஏபிசி 3 டிஜிட்டல் பார்த்துக்கலாம். 3 டிஜிட்டல் பார்த்துட்டிங்கன்னா 386, 832, 762, 331. 3 டிஜிட்டலில் பார்த்தீங்கன்னா 386, 832, 736, 331. 4 நம்பர் ஏபிசிடி 4 நம்பர் பார்த்துடலாம். 63, 86, 0 337, 23, 63. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. இந்த கெஸ்ஸிங் நன்றி நண்பா.